ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நண்டு மசாலா. நண்டு மசாலா யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து நண்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து சோம்பு வந்து செவந்ததுக்கப்புறமா ரெண்டு வந்து பிரியாணி இலையை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. அது வந்து வாசனை கொடுக்கும். இதில் வந்து மூணு தக்காளி, மூணு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு வந்து நிறைய சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கா கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேங்காய் பிடிக்காது. ஸோ தேங்காய் போடாமல் தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணால் சே தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு அது நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நண்டு எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுங்க, மார்பு சளி பிடிக்காது. ஸோ இது என்னோட தனிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது ஒரு உபதேசம், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பசங்களுக்கு சளி பிடிச்சா இந்த மாதிரி தான் வந்து நண்டு அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பேன். ஸோ வந்து அந்த மஞ்சள் உப்பெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மிளகு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கண்டிப்பாக சளியை குறைக்கும்ல. ஸோ அதுக்காக மிளகு தூளை வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நண்டை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த மசாலாவில் வந்து நண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த மசாலாவில் நண்டு வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா அது ஃபுல்லாக மெர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பெர கிளறி விடுங்க. நல்லா ஃபுல்லாக அடியிலேருந்து ஃபுல்லாக மசாலா எல்லாமே நண்டுள்ள போய் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு நண்டு வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு ஒரு ten to fifteen minutes wait பண்ணுங்கள். அது நல்லா வந்து வெந்து வரட்டும். ஸோ இப்போ வந்து தட்டை போட்டு மூடிட்டு ஒரு நான் வந்து ஒரு டுவெல் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்களா நல்லா வந்து தண்ணியெல்லாம் வற்றி போய் அப்படியே கிரேவி மாதிரி பாருங்கள், எல்லாமே அடியில் போயிடுச்சு. எல்லாமே கிரேவி மாதிரி சூப்பராக நல்லா ஓப்பன் பண்ணவும் நல்லா வீடே வாசனையாயிருச்சு. அப்புறம் மேலே வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கோங்க. பெப்பர் இருந்தாலும் மேலே தூவிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப என்னை எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்னை ரொம்ப பாராட்டினாங்க, நல்லா இருந்துச்சுன்ட்டு. அதே மாதிரி நீங்களும் பாராட்டுவாங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.